கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக தலைமறைவாக உள்ள தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் PTR Nirmalkumar ஆகியோர் தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இது தொடர்பான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக இணைகிறார் பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நீதிமன்றம் தவெக தொடர்பாக எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள், அந்த மனுக்கள் மீதான விசாரணை அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி இருக்கிறது. தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரினுடைய ஏபி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, எப்படி பார்க்க?
இல்ல, ஒரு சரியான நடவடிக்கையாக பார்க்கிறேன். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஒரு இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரம் நடந்த பிறகு இவர்கள் யாருமே மக்களை சந்திக்காமல், குறிப்பாக திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எங்கு இருக்கிறாருன்னு தெரியாத ஒரு இடத்துல அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் மட்டும் ஃபைல் பண்றாரு. அதை விட ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா அவரோட வக்கீலினுடைய வாதங்கள். அதாவது தவெக வந்து ஒரு கட்சியாக மாறவில்லை, இன்னும் தவெக வந்து ஒரு ரசிகர் இயக்கமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு வந்து இன்னைக்கு கோர்ட்ல ஆர்கியூமெண்ட்ஸ். புஸ்ஸி ஆனந்துடைய லாயர் வந்து கரூர் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்ணாருன்னு சொல்லிட்டு பிளேமை டிஃப்ளெக்ட் பண்ண ட்ரை பண்றாரு. இது வந்து எந்த கட்சியில நடக்கும்னு தெரியல. கட்சியில ஒரு லாயர் தான் இருக்கணும். கட்சியா நாங்க எடுத்த முடிவுன்னு டிஃபெண்ட் பண்றதை விட்டுட்டு மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அது போதும்னு சொல்றது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. இன்னொன்னு வந்து இவர்கள் தான் விழா ஏற்பாட்டாளர்கள். பர்மிஷன் வந்து எஃப்ஐஆர்ல வந்து மதியழகன் பேரும் புஸ்ஸி ஆனந்த் பேரும் நிர்மல்குமார் பேரும் தான் இருக்குது. ஸோ அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த எஃப்ஐஆர்னுடைய லாஜிக்கல் கன்க்ளூஷன். ஒரு கேஸினுடைய கன்க்ளூஷன், ஒரு logical step, next logical step வந்து அவர்கள் விசாரணைப்படுத்தப்பட வேண்டும். அந்த விசாரணைப்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க கோர்ட்ல போனாங்க. கோர்ட் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போவாது காவல்துறை வந்து எந்த காலதாமதமும் செய்யாமல் இதில் இவர்களை வந்து விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வந்து என்ன நடந்தது, என்னதான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணீங்க, அந்த மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்க அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ந்து அந்த செருப்பு வீசப்பட்டது, இது போன்ற எல்லா கேள்விகளுக்கும் அவர்களிடம் பதில வாங்க வேண்டும். ஆக்சுவலா வந்து இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் கேன்சல் ஆயிருக்கிறது வந்து இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட். இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இதை யூஸ் பண்ணி அவங்கள விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வந்து அவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டு இதுக்கு யாரு காரணம், இது என்ன ரீசன்னால இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுங்கிறத கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ வந்து உயர்நீதிமன்றமும் சரி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையாவது விஜய் கட்சி நம்புன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கோர்ட் எடுத்திருக்கிற ஒரு நெக்ஸ்ட் லாஜிக்கல் ஸ்டெப்.
ஒருபுறம் அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில அவர்களினுடைய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மறுபுறம் தற்போதைக்கு நீதிமன்றம் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இந்த விசாரணை ஏதேனும் இடையூறை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, இந்த விசாரணை வந்து இடையூறு ஏற்படுத்தாது. அது வந்து ரெண்டு பேரலல் இன்வெஸ்டிகேஷன் தான். இப்ப நீங்க ஸ்டெர்லைட் போராட்டத்திலையும் பாத்தீங்கன்னா சிபிஐ ஒரு விசாரணை பண்ணாங்க, அருணா ஜெகதீசன் கமிட்டியும் ஒரு விசாரணை பண்ணாங்க. இது வந்து பேரலல் இன்வெஸ்டிகேஷன் தான். போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷனுங்கிறது வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அது வந்து கோர்ட் வந்து இப்ப மானிட்டர் பண்ண போறாங்க. அஸ்ரா கர்க் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அஸ்ரா கர்க் தான் இதை இது பண்ண போறாரு. கோர்ட் வந்து ரெகுலரா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை எப்படி மானிட்டர் பண்ணாங்களோ அதே மாதிரி இதை மானிட்டர் பண்ணுவாங்க. கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோபா தான் இது இருக்க போகுது. ஸோ அதனால எந்தவித அரசியல் தலையீடுகளையும் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் கோர்ட்டு சொல்ல வர ஒரு மெசேஜா நான் பாக்குறேன். ஸோ அருணா ஜெகதீசன் கமிட்டி அது ஒரு பேரலல் டெவலப்மெண்ட், அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கும். பட் கோர்ட் மானிட்டர்ட் கமிட்டிக்கு தான் வந்து எப்பவுமே ஒரு போலீஸ் போடக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு தான் மதிப்பு அதிகம். அதுலதான் உண்மைகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கோர்ட்டு தலையிட்டு நாங்க இந்த விஷயத்துல நம்பிக்கை கொண்டு வரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கோர்ட்டோட இன்வெஸ்டிகேஷன் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிக்க நன்றி திரு சிவப்பிரியன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து.
எதிர்பார்ப்போடு வந்து.